அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் மூணாவது வரைக்கும் தான் படித்தார். அவரை நம்ம நடிகராக மட்டும்தான் பார்க்குறோம். ஆனால் அவர் அப்படி கிடையாது. தன்னுடைய திறமையால், விடா முயற்சியால் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் சொன்னதற்கு எடுத்துக்காட்டாக அவர் சினிமாவில் என்னென்ன டெக்னிக்கல் இருக்கோ அத்தனையிலையும் அவங்க நிபுணத்துவம் பெற்றார். அது வந்து ஒளிப்பதிவாகட்டும், டைரக்ஷன் ஆகட்டும், ப்ரொடக்ஷன் ஆகட்டும், டிஸ்ட்ரிபியூஷன் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே அவர் நிபுணத்துவம் பெற்றவர். குறிப்பாக பாடல், சினிமா பாடலில் வந்து ஒரு சமூக சீர்திருத்த கருத்து இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு படத்துலையும் அந்த கருத்தை வலியுறுத்தினார். நிறைய உதாரணம் சொல்லலாம். சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளுடா, அந்த திருடாதே பாப்பா திருடாதே, நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, சிக்குமங்கு சிக்குமங்கு செக்க பாப்பா, சிரித்து வாழ வேண்டும், நீ சிரிக்க வாழ்ந்திடாதே அப்படிங்கிற பாட்டு. இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். சமூக சீர்திருத்த கருத்துக்கள் அவருடைய பாடலில் இருக்குது. பாடல் ஆசிரியர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரு. தமிழ்நாட்டில் நாலே நாலு அரசவை கவிஞர்கள் இருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து ஃபஸ்ட்டு நாமக்கல் கவிஞர் காமராஜர் ஆட்சியில், ரெண்டாவது கண்ணதாசன், மூணாவது வந்து புலமைப்பித்தன், நாலாவது வந்து முத்துலிங்கம் ஐயா. இப்போ இவங்க நாலே பேர் தான் இந்த 75 ஆண்டுகால தமிழக இதில் அரசவை கவிஞராக இந்த 4 பேர் இருந்தாங்க. இதில் 3 பேர், எம்ஜிஆர் 3 டைம் முதலமைச்சராக இருந்தார் கண்டினியூஸாக. 1977லேருந்து 87 வரைக்கும் 3 டைமு முதலமைச்சராக இருந்தார். முதல் முறை சிஎம் ஆகும்போது கண்ணதாசன் அவர்களையும், இரண்டாவது முறை சிஎம் ஆகும்போது புலமைப்பித்தன் அவர்களையும், மூணாவது முறை சிஎம் ஆகும்போது கவிஞர் முத்துலிங்கம் அவர்களையும் அரசவை கவிஞராக நியமித்தார். இப்போ 1958ஆம் ஆண்டில் அவர் நடித்து தயாரித்து இயக்கிய திரைப்படம் நாடோடி மன்னன் அப்படிங்கிற திரைப்படம். அந்த திரைப்படம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியடைந்த திரைப்படம். எம் சுப்பையா அவர்கள் அந்த படத்துக்கு இசையமைச்சார். அந்த படத்தில் இருக்கிற எல்லா பாட்டுமே மெகா ஹிட் பாட்டு, எல்லா பாட்டுமே அருமையான பாட்டு. அதில் ஒரு பாட்டு தூங்காதே தம்பி தூங்காதே நீ சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே அப்படிங்கிற பாட்டு. அந்த பாட்டை எழுதியவர் வந்து மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள். அந்த கருத்தால மிக்க பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. இன்றைய காலகட்டத்தில் சினிமா பாட்டுங்கிற பேரில் வாயில் நுழையாத பேரை வச்சுக்கிட்டு பாடிக்கிட்டு காதில் நுழையாத பாடல் வரிகளை எழுதுறாங்க. மலம பித்தாவோன்றாங்க, அது ஒன்றும் புரியல. மனசில் ஆயோன்றாங்க, காவாளரான்றாங்க. அதாவது தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இந்த வரிகளை எடுத்து பயன்படுத்தி பாத்திர கடையில் யானை பூந்த மாதிரி ஏதோ ஒரு போட்டு அடிக்கிறாங்க. அப்படி கிடையாது. சினிமா பாட்டுங்கிறது வந்து ஒரு சினிமாங்கிறது மிகப்பெரிய ஒரு வலிமை வாய்ந்த ஊடகம். அதை பயன்படுத்தி இசையமைப்பாளராகட்டும், நடிகராகட்டும், தயாரிப்பாளராகட்டும், அவங்க மட்டும் நல்லா இருந்தால் பத்தாது, இந்த சமூகத்துக்கு ஏதாவது ஒரு வகையில் அந்த பாடல் பயன்படணும். எல்லா பாட்டுமே நம்ம குத்தம் சொல்ல முடியாது. ஒரு சில பாடல்கள் ரொம்ப கேவலமாக மியூசிக் இருக்குது. அந்த நிலைமை வந்து மாறணும். நிறைய பேர் திறமையான இளைஞர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. எந்த மெட்டு கொடுத்தாலும் பாட்டு எழுதக்கூடிய கவிஞர்கள் நிறைய இருக்கிறாங்க. அதை விட்டுட்டு தமிழ் பிற மொழி வார்த்தைகளை போட்டு பாட்டு எழுதுறங்கிற அந்த அவல நிலை மாறணும். குறிப்பாக சொன்னோம்னா பாடலாசிரியர் தாமரை அவர்கள் தான் எழுதிய பாடல்கள் அனைத்துமே பிற மொழி அல்லாத தமிழ் மொழி முக்கியத்துவம் கொடுத்து அவர் எழுதுகிறார் எல்லா பாட்டுமே. அப்படிப்பட்ட கவிஞர்கள் இருக்கிற ஒரு துறையில் மலம பித்தாவோ மனசிலாயோ காவாளரா இது எல்லாம் வந்து மகாகவி பாரதியார் அவர்கள் சொன்னார் ஒரு தத்துவத்தை, மெல்ல தமிழ் இனி சாகும் அப்படின்னாரு. இவங்க பண்ணுறதை பார்த்தா மெல்ல தமிழ் இனி சாகும், மெல்லமாக சாகாது போல, விரைவாகவே செத்து போயிடும் போல. அந்த அளவுக்கு இவங்க சுயநலம் சார்ந்து தான் பாடல். நடிகர் வந்து அவராக எழுதுகிறாரு, வரும் குருமா வருமா தகுமா நகுமான்னு. அப்புறம் மியூசிக் டைரக்டர் அவரே எழுதுகிறாரு. அதனால் இப்போ நான் எதுக்கு இதை குறை சொல்கிறதுக்காக சொல்லலை. நம்மளுடைய மொழி வந்து முக்கியம். ஒரு இனத்தின் அடையாளம் மொழி. அந்த தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் தரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இது சொல்கிறேன். இப்போ நான் ஒரு காவல்துறை அதிகாரியாங்கிற முறையில் போக்குவரத்து துறையில் நான் காவல் ஆய்வாளராக இருக்கிறேன். நிறைய ஆக்சிடென்ட் நம்ம நாள்தோறும் பார்க்குறோம். ஆக்சிடெண்ட்டோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் கூடுதே தவிர குறையல. அதற்கு காரணம் நிறைய இருந்தாலும் முக்கிய காரணம் என்னென்னா, இன்றைய இளைஞர்கள் வந்து சமூக பொறுப்போடு வண்டி ஓட்டாமல் கண்ணாபின்னான்னு ஓட்டுறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. சமூக பொறுப்போடு அதாவது திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அப்படின்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களுடைய வரிகளுக்கு தகுந்த மாதிரி இன்றைய இளைஞர்கள் சுய ஒழுக்கத்தோட சமூக பொறுப்போட வண்டியை ஓட்டணும். குறிப்பாக ஸ்பீடாக ஜிக்ஜாக்கில் வண்டி ஓட்டுறாங்க. அதனால் அவங்க வந்து நூலிழையில் தப்பிச்சிடுறாங்க. ஆனால் நல்லா போகிறவங்க பஸ்ஸுலேயோ லாரிலேயோ மாட்டி ஃபேட்டலாக, அதாவது மரண விபத்து ஏற்படுது. அதனால் இன்றைய இளைஞர்கள் வந்து சமூக பொறுப்போடு வண்டி ஓட்டணும், தன்னை போல பிறரை நினைக்கணும், யார் எப்படி போகணுமோ அப்படின்னு கண்ணா பின்னான்னு போகாமல் சீரான வேகத்தில் சிறப்பாக போகணும். பயணம் வந்து அதை சாலை விதிகளை நீங்கள் மதிக்கணும், விபத்துகளை குறைக்கணும், மனித உயிர்களை காக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய முழு நோக்கம். சமூக மேன்மைக்கு என்னுடைய செயல்பாடு ஏதாவது ஒரு வகையில் இருக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தின் அடிப்படையில் 1958 எம்ஜிஆர் நடித்து தயாரித்து இயக்கிய நாடோடி மன்னன் திரைப்படத்தில் மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் எழுதிய தூங்காதே தம்பி தூங்காதே, நீ சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே அப்படிங்கிற பாடல் வரிகளை டிராஃபிக்கு தகுந்த மாதிரி, அதாவது சாலை பாதுகாப்பு அந்த ஒரு உயர்ந்த நோக்கத்தில் அந்த வரிகளை மாற்றி அந்த பாட்டு நான் எழுதியிருக்கிறேன். அந்த பாட்டு உங்களுக்காக, இன்றைய இளைஞர்களுக்காக. போகாதே தம்பி போகாதே, நீ ஸ்பீடா வண்டியில போகாதே. போகாதே தம்பி போகாதே, நீ ஸ்பீடா வண்டியில போகாதே. நீ ஸ்டைலா வண்டி ஓட்டுவதால் பல ஆக்சிடென்ட் ஆகுது ரோட்டுல. நீ ஸ்டைலா வண்டி ஓட்டுவதால் பல ஆக்சிடென்ட் ஆகுது ரோட்டுல. டிராஃபிக் ரூல்ஸ மதிக்கலனா, டிராஃபிக் ரூல்ஸ மதிக்கலனா, ஹாஸ்பிட்டல்ல உனக்கு இடம் கிடைக்கும். போகாதே தம்பி போகாதே, நீ ஸ்பீடா வண்டியில போகாதே. போகாதே தம்பி போகாதே. பந்தா பண்ணிக்கிட்டு ஸ்பீடா போறவங்க கீழே விழுந்துதான் அடிபடுவார். பந்தா பண்ணிக்கிட்டு ஸ்பீடா போறவங்க கீழே விழுந்துதான் அடிபடுவார். சிலர் சாலை விதிகளை மதித்து நடப்பதால் சிறப்புடன் என்றும் வாழ்கின்றார். சிலர் சாலை விதிகளை மதித்து நடப்பதால் சிறப்புடன் என்றும் வாழ்கின்றார். விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார். விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார். உன் போல் சேட்டை செய்பவர்கள் செத்து விட்டார். போகாதே தம்பி போகாதே, நீ ஸ்பீடா வண்டியில போகாதே. போகாதே தம்பி போகாதே. ஓவர் ஸ்பீடா போனவர் கையை இழந்தார். ஓவர் ஸ்பீடா போனவர் கையை இழந்தார். சறுக்கி விழுந்தவர் காலை இழந்தார். வீலிங் பண்ணியவர் வாழ்வை இழந்தார். விதியை மீறியவர் உயிரிழந்தார். இன்னும் குடிச்சிட்டு வண்டி ஓட்டுவதால் பல குடும்பங்கள் கஷ்டத்தில் தவிக்குதப்பா. போகாதே தம்பி போகாதே, நீ ஸ்பீடா வண்டியில போகாதே. போகாதே தம்பி போகாதே, தம்பி போகாதே. அனைவருக்கும் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன் மற்றும் குடும்பத்தார் சார்பாக 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இனி வரும் காலங்கள் இனிமையாகவும் இனிப்பாகவும் அமைய அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். சாலை விதிகளை மதிப்போம், மனித உயிர்களை காப்போம். நன்றி, வணக்கம்.